நான் வெண்புள்ளியை வெள்ளையாக மாற்றிக்கணும்லாம் நான் பண்ணலை. எனக்கு வெண்புள்ளி இருக்குது, அதுவாக கலர் மாறுது. எனக்கு மட்டும் இல்லை, வெண்புள்ளி இருக்கிற எல்லாருக்குமே இந்த கலர் மாறும். இப்போ என்னுடைய கலர் கூட கருப்பு தான்.
நம்ம இதை பற்றி பேசணும், அப்புறம் சமூகத்திட்ட எடுத்துகிட்டு போகணும், அப்புறம் அது ஒரு மக்கள் இயக்கமாக இருக்கும், அப்புறம் சட்ட வடிவம் வரும்.
இப்போ என்ன இப்படி இருக்கு அப்படி சொல்லிடக்கூடாதுன்றதுக்கு பயந்து தான் நான் வந்து எங்க அத்தை வீட்டுக்கு போறதை நிறுத்தினேன்.
இப்போ ரீசெண்டாக டெல்லி ஹைகோர்ட், அப்புறமா வந்து ராஜஸ்தான் ஹைகோர்ட்டில் இந்த கைட்லைன்ஸை வச்சு நாங்கள் எதுவும் செய்ய முடியாது, நம்ம வந்து கைட்லைன்ஸையே சேலஞ்ச் பண்ணணும்.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் இருக்கும்போது கண்ணாடி போட்டா. இப்போ அவளை வெளியில் கூட்டிகிட்டு போகும்போது பார்க்குறவங்கெல்லாம் என்ன இப்போ கண்ணாடி போட்டீங்க, என்ன இப்போயே கண்ணாடி போட்டீங்க. அப்போவே நான் ரொம்ப அந்த விஷயத்துக்கே ஃபீல் பண்ணியிருக்கேன். விட்டிலிகோ பிரச்சனையை நிச்சயமாகவே அந்த கேட்குறவங்க ரொம்ப பெரிய விஷயமா தான் எடுத்துப்பாங்க.
எப்படி வந்து கருப்பை வெள்ளையாக்கிறது வியாபாரமாக்குறாங்களோ க்ரீம் மூலிமா, பெண் புள்ளி வந்தவங்கள கருப்பாக்குற அப்படின்றாங்க. அதுக்கு நிறைய வியாபாரங்கள், நிறைய அளவுக்கு செலவு.
வெளியில் என்ன சொல்கிறாங்கன்னா, மைக்கேல் ஜாக்சன் வந்து ஏதோ ப்ளீச் பண்ணி வெள்ளையாயிட்டாரு, இது மாதிரி என்னை பற்றி தப்பாலாம் ஸ்டோரி கிளப்பி விட்றாங்க. வெண்புள்ளி இருக்குது, அது என்னுடைய கலரை மாற்றுது.
அழகாக இருக்கணும், ஸ்கின்னு நல்லா இருக்கிறவங்கள தான் அதில் திரைப்படங்களை முன்னிலைப்படுத்துகிறாங்க. பக்கத்தில் இருக்கிற காமெடியன் கூட பார்த்தீங்கன்னா அவங்க முகம் ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி தான் போடுறாங்க. ஸோ இதெல்லாம் தான் மக்கள் மனசில் பதியுது. நம்ம அழகாக இருக்கணும் அழகாக இருக்கணுங்கிற கான்செப்டை எல்லா இது வழியாகவும் நம்ம உள்ளுக்குள்ள குழந்தைங்க மனசில் பதிய வைக்கிறோம்.
இது எப்போ மறையும், இது பரவினே இருக்குமா, எந்த வித முடிவுக்கும் அவங்க வர முடியாது. எந்த ஒரு இதுவும் அதனால் பதட்டம், படப்படப்பு, அவங்களுடைய செல்ஃப் எஸ்டீம், அவங்க சுய மதிப்பீடு எல்லாமே குறைஞ்சின்னு வந்துடுது.
கவலை எஸ்டிமே போயிடுது.
அதில்
சோசியாலஜியில் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ நம்ம உட்காந்து பேசுகிறோம்ல, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இதான். நம்ம இதை பற்றி பேசணும், அப்புறம் சமூகத்திட்ட எடுத்துகிட்டு போகணும், அப்புறம் அது ஒரு மக்கள் இயக்கமாக இருக்கும், அப்புறம் சட்ட வடிவம் வரும். இப்போ இது ஆக்சுவலாக சட்ட வடிவமே வந்துடுச்சு.
மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸில் வந்து ஒரு கைட்லைன்ஸ் வச்சுருக்காங்க. நான் என்ன டிஃபென்ஸில் அந்த கைட்லைன்ஸில் வந்து ஸ்கின் அப்படின்ற ஒரு செக்ஷன் 6ல் கிளாஸ் 7ல் சொல்கிறாங்க.
டிஃபென்ஸ்
அதை மாத்திரம் நான் படிக்கிறேன்.
நீங்கள் ரோட்டில் பார்ப்பீங்க, முடி, கண் இதெல்லாம் வந்து வெள்ளையாக இருக்கும்.
எல்லாமே
அவங்க பிறக்கும் போதே பிக்மெண்ட் இல்லாமல் வெள்ளையாக பிறப்பாங்க. அவங்க சாதாரண குடும்பங்களில் கூட அந்த மாதிரி வெள்ளையாக பிறக்கிறது உண்டு. பட் விட்டிலைகோ அப்படின்றது, வெண்புள்ளின்றது என்னென்னா, நல்லா பிறந்துட்டு இடையில் அந்த பிக்மெண்ட் வந்து போகிறது.
வர லூஸ் ஆகுது.
இது ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. வெண்புள்ளி வந்தவங்களுக்கு கண் பார்வையெல்லாம் போகாது. எனக்கு கூட 63 வயசு ஆகிடுச்சு, இன்னும் கண் பார்வையெல்லாம் நல்லா தான் இருக்குது.
இதை பற்றி பேசக்கூடாது, அதாவது வெண்புள்ளின்னு தான் சொல்லணும் அப்படிங்கிறப்ப சட்ட வடிவம்லாம் வந்துடுச்சு.
25.
ஆனாலும் இன்னும் நிறைய பேர்கிட்ட போய் ரீச். அதே மாதிரி அவர் நம்பர்ஸ் எத்தனை பேருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இன்னும் சொன்னால் இந்தியா பூரா இருக்கிறது ஒரு பார்லிமெண்ட் தொகுதியில் இருக்கிறத விட அதிகமான
4% பேருக்கு
அதிகம்
அதிகம்.
மக்கள் தொகையில் இருக்குது.
4%.
நோய் அப்படின்னா அறிவியல் என்ன வகுக்குதுன்னா, ஒரு விஷயம் வைரஸ் அல்லது பாக்டீரியாவில் வருதுன்னா அது நோய், அது உயிருக்கு ஆபத்தான ஒரு விஷயமா இருக்கும். இதை வந்து விட்டிலைகோ வந்து வெண்புள்ளியை வந்து ஆட்டோஇம்யூன் டிசார்டர் சொல்கிறாங்க. எனக்கே நடந்திருக்கு. நான் பஸ்ஸில் உட்காந்தோன்னே என் பக்கத்தில் உட்கார மாட்டாங்க. ஒருத்தர் கோயம்புத்தூர்லேருந்தே நின்று வந்தார் சென்னை வரலும்.
எனக்கும் அந்த மாதிரியான நிறைய அனுபவம் இருக்குது. இதே மாதிரி ஃபாரினர் நினச்சிக்குவாங்க, இல்லை நார்த் இந்தியன் நினச்சிக்குவாங்க, தமிழே தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் வந்து என்னை ட்ரீட் பண்ணுவாங்க.
தனிநபர்களை விட இயக்கங்கள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு எப்பொழுதும் சொல்லுவோம். இந்த நாள் ஒரு டிஸ்கஷன் எப்பொழுதுமே என்ன சொல்லுவாங்க, never doubt a small group of thoughtful and committed people can change the world.
அதான் 2000ல் வந்து எனக்கு இந்த மாதிரியான ஒரு ஆரம்பித்தது. ஃபஸ்ட்டு ஒரு சின்ன இதாக ஆரம்பிச்சது பேட்ச்சு. அது நாளடைவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு.
இந்த Vitiligo அப்படிங்கிறது எனக்கு அறிமுகமானது நம்ம உமாபதினால தான். ஒரு ஸ்கூலில் கேஷுவலாக சந்திக்கிறப்போ இதோட பிரச்சனையை பற்றி சொல்லிட்டு இருந்தார், எப்படியெல்லாம் இந்த சமூகத்தில் ஒரு பாதிப்பு வருதுன்னு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது எங்கள் அம்மாவுக்கே Vitiligo இருக்குது அப்படிங்கிறது.